வாங்க, பைபிள்ல இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஆனா ரொம்ப சிக்கலான ஒரு தீர்க்க தரிசனத்தை பத்தி பார்க்கலாம். இதன் மூல ஆதார உண்மையில என்ன சொல்ல வருதுன்னு நம்ம ஆழமா ஆராய்வோம்.
மத்தேயு புத்தகத்துல வர இந்த ஒரு வசனம் எத்தனையோ விவாதங்களை கிளப்பியிருக்கு. ஆனா இந்த நாட்கள் குறைக்கப்படுவது அப்படின்னா உண்மையில என்ன அர்த்தம்? வாங்க பார்க்கலாம்.
இந்த தீர்க்க தரிசனம் யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு? மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இது ஏற்கனவே இறந்து போனவங்கள பத்தி இல்ல, மாறாக அந்த பயங்கரமான காலத்துல உயிரோடன் இருக்க போற பரிசுத்தவான்களோட பாதுகாப்புக்காகத்தான் இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி, முதல்ல அந்த நாட்கள்னா என்னன்னு பார்க்கலாம். அந்த நாட்களை குறைக்கிறதுனா என்னன்னு புரியணும்னா மகா உபத்திரவம்னா என்னன்னு நாம முதல்ல வரையறுக்கணும். இப்போ இந்த உபதிரவ காலத்தை பத்தி ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு பார்வை என்ன சொல்லுதுன்னா, இது மிருகத்தோட ஆட்சி காலம் மட்டும்தான். இன்னொரு பார்வை இல்ல, மிருகத்தோட ஆட்சியும் அதை தொடர்ந்து வர்ற ஏழு வாதைகளும் இதுல அடங்கும்னு சொல்லுது. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உபத்திரவம் சரித்திரத்திலேயே மிக மோசமானதாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடியும் இப்படி ஒண்ணு நடந்ததில்ல, இதுக்கு அப்புறமும் நடக்க போறதும் இல்ல. யோசிச்சு பாருங்க. அப்போ இது உண்மையிலேயே சரித்திரத்திலே மோசமான உபத்திரவமா இருக்கணும்னா பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற மிக பயங்கரமான அந்த ஏழு வாதங்களையும் இதுல சேர்க்கணுமா இல்லையா? மூல ஆதாரம் ஆமா சேர்க்கணும் தான் வாதிடுது.
சரி, ஒரு நிமிஷம். அந்த ஏழு வாதைகளும் உபத்திரவத்தோட ஒரு பகுதினா, அப்போ ஒரு பெரிய கேள்வி எழும்புது. அந்த பேரழிவு தரும் வாதைகள்ல இருந்து தெரிந்து கொள்ளப்பட்டவங்க எப்படி தப்பிப்பாங்க?
இங்கதான் அந்த நாட்களை குறைக்கிறதுங்கிறதுக்கான அர்த்தம் வருது. பாருங்க, மகா உபதிரவத்துல ரெண்டு பாகம் இருக்கு. மிருகத்தோட ஆட்சி, அப்புறம் ஏழு வாதைகள். தெரிஞ்செடுக்கப்பட்டவங்க முதல் பாகத்தை, அதாவது மிருகத்தோட ஆட்சியில வர துன்பத்தை சகிச்சுப்பாங்க. ஆனா ரெண்டாவது பாகமான அந்த ஏழு வாதைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தராகிய இயேசு அவங்கள எடுத்துக்கொள்வார். அதனால அவங்க அனுபவிக்கிற உபதிரவ காலம் குறைக்கப்படுது. சிம்பிள் லாஜிக் தான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த நாட்கள் குறைக்கப்படுறதுங்கிறது அவங்கள காப்பாத்துற ஒரு செயல். பூமியில மீதி இருக்கிறவங்க மேல ஊற்றப்படுற அந்த பயங்கரமான வாதைகள்ல இருந்து அவங்க பாதுகாப்பா தப்பிச்சுக்கிறாங்க.
ஆனா கதை இங்க முடியல. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான புதிர் இருக்கு. அதுவும் நேரத்தை பத்தின ஒரு புதிர்.
தானியேல் புத்தகத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எண் சொல்லப்பட்டிருக்கு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள். இந்த ஆயிரத்து முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது நாள் வரைக்கும் சகித்திருக்கிறவங்க பாக்யவான்கள்னு சொல்லப்பட்டிருக்கு.
இங்க பாருங்க, இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள்ல என்னென்ன நடக்கும்னு ஒரு வரிசையே இருக்கு. முதல் நாள்ல பாழாக்குகிற அருவருப்பு நிறுவப்படும். ஆயிரத்தி இருநூற்றி அறுபதாவது நாள்ல ரெண்டு சாட்சிகளோட தீர்க்கதரிசனம் முடியும். அப்படியே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது நாள், கடைசி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சாவது நாள்ல பரிசுத்தவான்களோட வருகையும் மாற்றமும் நடக்கும். இது ரொம்ப துல்லியமான ஒரு கால வரிசை.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். ஒரு பக்கம் பதிமூணூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள்னு ஒரு கணக்கு இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த நாளையோ அந்த நேரத்தையோ யாருக்கும் தெரியாதுன்னு பைபிள் சொல்லுதே, இது முரண்பாடா இல்லையா? கண்டிப்பா இல்ல. இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் இருக்கு.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முழு மர்மத்துக்கான திறவுகோல் இங்கேதான் இருக்கு.
பதில் ரொம்ப சிம்பிள். அந்த உபத்திரவம் எவ்வளவு நாள் நடக்கும்னு நமக்கு தெரியும். அதிகபட்சம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள். ஆனா அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாள் கவுண்டவுன் எப்போ ஆரம்பிக்கும்னு பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒரு மாரத்தான் மாதிரி தான். எவ்வளவு தூரம் ஓடணும்னு உங்களுக்கு தெரியும், ஆனா ரேஸ் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியாது. அதனால பரிசுத்தவான்களுக்கு அவங்க எவ்ளோ காலம் கஷ்டப்படணும்னு ஒரு நிச்சயம் இருக்கு. ஆனா அந்த கஷ்டம் எப்போ ஆரம்பிக்குன்னு தெரியாததால அவங்க எப்பவுமே தயாரா இருக்கணும். இதுல முக்கியமானது தேதிய கணிக்கிறதில்ல, விசுவாசத்தோட தயாரா இருக்கிறது தான்.
இப்போ ஆரம்பத்துல பார்த்த அதே வசனத்தை மறுபடியும் பார்க்கலாம். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான். இப்போ இந்த வசனத்தோட ஆழமான அர்த்தம் நமக்கு புரியுது இல்லையா?
அப்போ இந்த முழு விளக்கத்தோட முடிவுல நிக்கிற முக்கியமான கேள்வி அது எப்போ ஆரம்பிக்குங்கிறது இல்ல. உண்மையான கேள்வி என்னன்னா, அது ஆரம்பிக்கும்போது நீங்க அதை சகிச்சுக்க தயாரா இருப்பீங்களா என்பதுதான்.